முருக பக்தர்கள் இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதியில் வரும் மாத சஷ்டியை மட்டும் தவறவிட்டு விடாதீர்கள். உங்களில் நிறைய பேர் தைப்பூச விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். மகா கந்த சஷ்டி விரதம் 48 நாள் இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது இந்த முருகன் ஆராதனை வீடியோவை பார்க்கும் நேரத்தில் கூட பல பிரச்சனைகளோடு தான் இருப்பீர்கள். விரதம் இருந்தும் இவ்வளவு பிரச்சனைகள், அடுத்த தைப்பூசத்திற்கு விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு உடல்நல பிரச்சனைகள் என்றுதான் கட்டாயம் இப்போது நீங்கள் இருப்பீர்கள். ஆமாம் என்றால் om முருகா போற்றி என்று கூறி இந்த முருகன் ஆராதனை வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, இது முருகனின் சோதனை காலம், விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பல சோதனைகளுக்கு உள்ளாவீர்கள். அவர்கள் இந்த மாதம் வரும் சஷ்டி நாளன்று முருகனுக்கு மௌன விரதம் இருந்தால் உங்கள் தடைகள் பிரச்சனைகள் விலகி செல்லும். 2 வருடம் நான் விரதம் இருந்தேன், 4 வருடம் விரதம் இருந்தேன், ஆனால் குழந்தை இல்லை என்று சொல்லி இனி விரதமே வேண்டாம் என்று நினைக்காதீர்கள். அவன் எனக்கு கொடுப்பான், நீ கொடுக்க வேண்டும் முருகா என்று சொல்லி விரதம் இருங்கள். அவன் கட்டாயம் கொடுப்பான். அவன் உங்களுக்கு பல சோதனைகளை தொடர்ந்து தருகிறான் என்றால் அவன் உங்களிடம் நெருங்கி வருகிறான் என்றே அர்த்தம். அதனால் இந்த மாத சஷ்டியில் மௌன விரதம் இருங்கள். கட்டாயம் உங்கள் தடைகள் விலகி செல்லும், வேண்டியது நடக்கும் முருகனின் அருளால்.